Nabi Musa alaihissalam அவர்களிடத்தில் அல்லாஹ் பேசியபோது அவர்களுக்கு அல்லாஹ் பத்து கட்டளைகளை பிறப்பித்தான். இஸ்ரவேலர்கள் Nabi Musa alaihissalam அவர்களிடம், இறைவன் என்ன சொன்னான் என்பதை எங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் இறந்து விடுவதை அஞ்சுகிறோம் என்பதாக சொன்னார்கள். Nabi Musa alaihissalam அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கியுள்ள பத்து கட்டளைகளை எடுத்துச் சொன்னார்கள். இணையில்லாத ஏக இறைவன் ஒருவனையே நீங்கள் வணங்க வேண்டும். அல்லாஹ்வின் மீது பொய் சத்தியம் செய்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். சனிக்கிழமையில் பேணிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். அதாவது வாரத்தில் ஒரு நாள் வணங்குவதற்காக ஒதுக்கி கொள்ள வேண்டும் என்பதாகும். அதுதான் இன்று நமக்கு வெள்ளிக்கிழமையாக மாறி கிடைத்திருக்கிறது. அல்லாஹ் அவர்களுக்கு பிறகு வெள்ளிக்கிழமையை நமக்கு கொடுத்துவிட்டு சனிக்கிழமையை காலாவதியாக்கி விட்டான். அல்லாஹ் உனக்கு கொடுத்துள்ள ஆயுட்காலம் இந்த பூமியில் நீடிக்க வேண்டுமென்றால் உன் தாய் மற்றும் தந்தையை கண்ணியப்படுத்து, கொலை செய்யாதே, திருடாதே, உன் தோழர் வீட்டை நோக்கி உன் பார்வையை செலுத்தாதே, உன் தோழரின் மனைவியின் மீது நீ ஆசை கொள்ளாதே, உன் தோழருக்குரிய அடிமை, அடிமை பெண், காளை மாடு, கழுதை மற்றும் உன் தோழருக்குரிய எதன் மீதும் நீ ஆசை கொள்ளாதே, அதாவது பொறாமை கொள்ளாதே என்ற பத்து கட்டளைகளை அல்லாஹ் சொல்லியதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய மக்கள் இஸ்ரவேலர்களுக்கு எடுத்துச் சொன்னார்கள். இந்த பத்து கட்டளைகளின் சாரம்சத்தை அல்லாஹ் குரானிலே ஆறாவது அத்தியாயம் நூத்தி ஐம்பத்தி ஒன்னு, ஐம்பத்தி ரெண்டு, நூத்தி ஐம்பத்தி மூணு ஆகிய வசனத்தில் சொல்லி காட்டி இருக்கின்றான். இந்த பத்து கட்டளைகள் மட்டும் இல்லாமல் பல்வேறு அறிவுரைகள், பல்வேறு சட்டங்கள் போன்றவற்றை அல்லாஹ் Nabi Musa alaihissalam அவர்களிடத்தில் சொன்னான். அவை அவர்கள் காலத்தில் நடைமுறையில் இருந்தது. சில காலங்களுக்கு பிறகு அந்த நடைமுறைகள் எல்லாம் திரித்து சொல்லப்பட்டு மாற்றப்பட்டு விட்டது. காலப்போக்கில் அது இல்லாமலேயே போய்விட்டது. ஆனால் இப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தான நமக்கு நிறைய விஷயங்களை அல்லாஹ் குரானிலே இறக்கியிருக்கின்றான். அது உலகம் அழியும் வரையிலும் நிலையானவை. அதை பின்பற்றி நடப்பது நம்முடைய கடமை.